வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் உரையாடத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ramji. வழிபாடுகள் அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வரேன். பூஜைகள் அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப உணர்த்திக்கிட்டே இருக்கேன். ஏன்னா என்னுடைய தந்தையார் நான் 5 வயசு இருக்கும்போது கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் வந்து பூஜை பண்றதுல உட்கார்ந்துருப்பார். 1 மணி நேரங்கள் பூஜை பண்ணுவார். என்னடா இவரு அப்படின்னு சொல்லுவார். காலையில 6:30 மணிக்கு ஒரு சங்கு ஊதும். ரயில்வே ஒர்க் ஷாப்ல வேலை பார்த்தாரு எங்க அப்பா. 6:30 மணிக்கு சங்கு ஊதும். அடுத்தாப்புல 6:45க்கு ஒரு சங்கு ஊதும். 6:30 மணிக்கு ஊதுற சங்கு நாங்கெல்லாம் சொல்லுவோம், ஏய் எந்திரிச்சுக்கப்பா டைம் ஆகுது அப்படின்னு ஆபீஸ்ல கூப்பிடுறானுங்க ஷாப்ல. 6:45க்கு ஏய் குளிச்சாச்சா கிளம்பியாச்சா அப்படின்னு. 7 மணிக்கு ஒரு சங்கு, ஏய் வந்துட்டீங்களாப்பா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் 7:01, 7:02, 7:03, இதுதான் கிரேஸ் டைம். இந்த 7:03க்குள்ளார பஞ்சிங் பண்ணலைனாக்க ஆப்சண்ட், அன்னைக்கு ஆஃப் டே லீவ். இதெல்லாம் இருந்தும் கூட எங்க அப்பா 4 மணிக்கே எழுந்திருந்து பூஜைக்கு அப்படி பூஜை பண்ணுவாரு. அத்தனை சுவாமி படங்களுக்கும் பூவை வச்சுட்டு அத்தனை சுவாமிக்கு உண்டான ஸ்லோகங்களையும் சொல்லுவாரு. இன்னைக்கு நான் நல்லா இருக்கேனாக்க நான் பூஜை பண்றது காரணம் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னா நான் தான் காரணம் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. நான் தான் காரணம் அப்படின்னு நான் எப்ப நினைக்கிறேனோ அப்ப உங்ககிட்ட இருந்து எனக்கு இவ்வளவு அழைப்புகளும், இந்த வீடியோலாம் நீங்க பேசுறதெல்லாம் நல்லா இருக்கு குருஜி, நல்லா இருக்கு அண்ணா, நல்லா இருக்கு அப்பா அப்படின்னு சொல்றதுமே நடக்காது. இது அத்தனைக்கும் ஒரு ஆரம்பமும் ஒரு புள்ளி இருக்கணும் இல்லையா? அப்படி ஒரு ஆரம்பமாக என் வாழ்க்கையில எங்க அப்பா இருந்தார். அப்ப நான் கேலி பண்ணியிருக்கலாம், அப்ப எனக்கு எதுவும் புரியாம இருக்கலாம். ஆனா இந்த பூஜைகளுடைய சக்தியையும் வழிபாட்டினுடைய மகத்துவத்தையும் நான் எங்க அப்பா மூலம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி எங்க அப்பா உருகி உருகி செய்த பூஜைகள் தான் பின்னாடி, ஓ இப்படியெல்லாம் செய்யணும் போல இருக்கு, ஓ இப்படியெல்லாம் பண்ணணும் போல இருக்கு அப்படின்னு. இங்க இருக்கிற சுவாமி படங்கள் பல வந்து எங்க அப்பா பூஜை செய்த படங்கள். இந்த சுவாமிகளெல்லாம் எங்க அப்பா காலத்திலிருந்து இருக்கிறது. இங்க இருக்கிற சின்ன சின்ன விக்கிரகங்கள் எல்லாமே எங்க அப்பா பூஜை பண்ணினது. இது எனக்கு ஒரு பெரிய கொடுப்பினை இது. அதே போல உங்க வீட்டுல உங்க முன்னோர்கள் அப்படி பூஜை செய்த விஷயங்கள் ஏதாவது இருக்கா? அதனுடைய அருமை உங்களுக்கு தெரியுமா? என்னன்னே தெரியலங்க, ஒரு கருப்பு கலர்ல ஒரு கல் இருக்குங்க அப்படின்னு ஒரு ஐயா எனக்கு ஃபோன் பண்ணாரு. அந்த ஐயாவுக்கு 65 வயசு. அந்த ஐயா எனக்கு ஃபோன் பண்ணி, ஏதோ ஒரு கல் இருக்குங்க, அந்த கல் என்ன கல்லுன்னே தெரிலங்க, பார்க்கறதுக்கு கூழாங்கல் மாதிரி இருக்குது, ஆனா கூழாங்கல் தம்மா துண்டு தானே இருக்கும் அப்படின்னாரு.
அப்படின்னாக்கா எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புறீங்களா? நாங்கள் என் பேரன் வருவார், நான் அவராண்ட சொல்லி நான் அனுப்புகிறேன் அப்படின்னு. அவர் அனுப்பிச்சதை பார்த்தா அது கூழாங்கல்லோ பாறாங்கல்லோ இல்லை, அது Salakramam. Salakramam அப்படிங்கிறது சக்தி வாய்ந்தது. சாலக்கிராமத்துக்குள்ளார மகாவிஷ்ணு குடிகொண்டிருக்கிறார். அந்த சாலக்கிராம கல் அப்படிங்கிறத கல்லுன்னு நினைக்க கூடாது. நாம ஒரு முருகன் கோயிலுக்கு போறோம், அங்க முருகன் கல்லால வடிக்கப்பட்டிருக்கார். இந்த கல்லு ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னா சொல்றோம். அந்த கல்லுக்குள் அமர்ந்து கொண்டிருக்கிற அந்த கல் முருக வடிவமாக இருக்குது. ஆஹா என்ன அழகையா முருகன், ஆஹா Perumal என்ன அழகா சங்கு சக்கரத்தோட சிரிச்ச முகத்தோட காட்சி தர்றார். அந்த கல் அங்கே கடவுளாக மாறுகிறது இல்லையா? ஒரு கல் கடவுளாக மாறுறமா, ஒரு கல் கோபுரமாக இருக்கணுமா, ஒரு கல் கோவில் படியாக இருக்கணுமா? ramji எப்படி இருக்கணும், ராம்ஜியோட அப்பா எப்படி இருக்கணும், ராம்ஜியோட எதிர் வீட்டுக்காரர் எப்படி இருக்கணும், ராம்ஜியோட பையன் எப்படி இருக்கணும், இதையெல்லாம் ராம்ஜியோ ராம்ஜியோட அப்பாவோ ராம்ஜியோட எதிர் வீட்டுக்காரரோ தீர்மானிக்கிறாங்களா? கிடையாது. அந்த கல்லு தீர்மானிக்குதா? கடவுள் தீர்மானிக்கிறார். இதுதான் இந்த வழிபாட்டினுடைய சூட்சமம். சரி, அந்த சாலக்கிராம கல் அப்படின்ன உடனே எனக்கு கண்ணுல இருந்து அழுகே வந்துடுச்சு. இதெல்லாம் என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு. எங்க அப்பா ஒரு ட்ரங்கு பொட்டி வச்சிருந்தாருங்க. அந்த ட்ரங்கு பொட்டியில வந்து யார் யாருக்கெல்லாம் செலவு பண்ணேன், யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தேன், அன்னைக்கு குடும்ப செலவு எவ்வளோ ஆச்சு, அதெல்லாம் எழுதி வச்சிருப்பாருங்க. அதெல்லாம் தூக்கி ஒரு ட்ரங்கு பொட்டியில போட்டிருக்கேன், அதை தூக்கி வச்சிருக்கேன். இப்போ அந்த பசங்க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணும்போது இந்த ட்ரங்கு பெட்டியவே தூக்கி போடுற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுல பார்த்தா இந்த கல் இருக்குது, இது என்ன கல்லுன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வச்சிருக்கேன் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். சாலக்கிராமம்ங்கிறது, சாலக்கிராமம்னாக்க பெருமாளுடைய அம்சம்ங்க. பெருமாளுடைய அம்சம்னாக்க டக்குன்னு அவருக்கு புரியணும் இல்லையா? நம்ம பாட்டுக்கு மகாவிஷ்ணு அப்படி இப்படின்னு Narayana அப்படி இப்படின்னு சொன்னா அவங்களுக்கு புரியாது. அவங்களுக்கு புரியுற பாஷையில சொல்லணும்னாக்கா Tirupathi பெருமாளுங்க. Tirupathi பெருமாள்னாக்கா காசு தருவார்ல, நமக்கு துட்டெல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பார்ல அந்த வள்ளல் அவருங்க. ஐயோ சாமி அவரா, அதனாலதான் உங்க வீட்டுல பணமே தங்குறது இல்லையா அப்படின்னு. ஆமாங்க, அந்த சால கிராமத்தை அலம்பி நல்லா சந்தன குங்குமம்லாம் வச்சு பூஜை ரூம்ல வச்சு வழிபாடு செய்யுங்க, நீங்க நல்லா இருப்பீங்க ஐயா அப்படின்னு கொர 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 கொரன்னு அழ ஆரம்பிச்சிட்டாரு. எங்க அப்பா எங்கிட்ட ஒரு தபா கூப்பிட்டு சொன்னாருங்க. ஆனா சால கிராமம்ன்றாரு, சரி ஏதோ சாலி கிராமத்துல இருந்தா ஏதோ வாங்கி வந்திருக்கிறாரு போல இருக்குது அப்படின்னு நான் விட்டுட்டேங்க அப்படின்னு இந்த சென்னையில எண்ணூர் பக்கத்துல இருந்து அந்த ஐயா பேசினார். பாவம் அவருக்கு ஒன்றும் தெரியல.
இது மாதிரி உங்க வீட்டில் முக்கியமானது ஏதாவது இருக்கும். உங்க தாத்தாவோ அப்பாவோ வச்சிருப்பாங்க. உங்க அப்பா தாத்தாலாம் சொத்து சேர்க்கணும் அப்படின்னு இல்லைங்க, இதுதாங்க பெரிய சொத்து. அப்படி இருந்துச்சுன்னா Salakramam மாதிரி ஏதேனும் ஒரு விஷயம் உங்க வீட்லயும் இருக்கலாம். இல்லையா Salakramam எங்கேயாவது கிடைச்சா சாலக்கிராமத்தை வீட்டில் வைத்து அபிஷேகம் செய்து சந்தன குங்குமம் விட்டு வழிபடுங்கள். மகா சக்தி கொண்டது Salakramam. வெறும் கல்லுன்னு நினைச்சிடாதீங்க தயவு செய்து. சாலக்கிராமத்தினுடைய பவர் என்னன்னு கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. நமக்கு தான் இப்போ எதுக்கு எடுத்தாலும் ஒரு நிமிஷம் டக்கு டக்குன்னு கூகுளில் சர்ச் பண்ணிடுறோமே. அப்படி கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. அந்த கூகுளை கண்டுபிடிப்பதற்கு ஒரு மூளையை கொடுத்த அந்த கடவுள் அந்த சாலக்கிராம ரூபத்துல என்னென்னலாம் வித்தை காமிச்சிட்டு இருக்காரு, என்னென்னலாம் அருள்பாலிச்சிட்டு இருக்காரு இந்த லோகத்துக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். நமஸ்காரம், வணக்கம்.